முறையிலே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
கருத்து கணிப்பை தாண்டி தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், கருத்து கணிப்பை தாண்டி மக்கள் கணிப்பை பார்க்க வேண்டும்.
இதில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அவர்கள் இப்படி ஒரு கோலத்திலே இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லவில்லை.
திருச்சியில் கி. வீரமணி பேட்டி.
உள்ளபடியாகவே
திருச்சி சிந்தாமணி அருகில் மத்திய அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் ராஜா தலைமையில் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருப்பதை நன்றாக நாம் அறிந்திருக்கிறோம். சமீபத்தில் கூட இந்த தேசத்தினுடைய விடுதலை, அதாவது குடியரசு தின நிகழ்ச்சி நடந்தது அல்லவா, அந்த குடியரசு தின நிகழ்ச்சியில அவர் கேட்கிறார், இந்த தேசத்தினுடைய விடுதலைக்கு பாடுபட்டவர் சுபாஷ் சந்திரபோஸ் தான் மகாத்மா காந்தியினுடைய செயல்பாடுகளை உள்ளபடியே இல்லை என்று சொல்கிறார்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சியினர் உட்பட சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில உரிமைகள் மீதான தாக்குதல், எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களை நிதி பகிர்வில் வஞ்சிப்பது, இடி, ஐ.டி போன்ற ஒன்றிய புலனாய்வு அமைப்புகள் மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்குவது, அத்துமீறும் ஆளுநரையும் அடாவடி செய்யும் மோடி அரசையும் கண்டித்து கோஷமிட்டனர்.
தேசத்தினுடைய தந்தையாக போற்றக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களுடைய செயல்பாடுகளையே குறைக்கக்கூடிய அளவில் இந்த பாசிசத்துடைய கூட்டம் வரலாற்றிலே தோற்றி போடக்கூடிய அளவில் செய்கிறது என்பதை நாம் நிச்சயமாக கவனிக்கிறோம். போன்ற சிறந்த ஒரு வரலாற்றில் பதிந்திருக்கு. அவர்கள் தப்பித்து சென்றவுடன் தான் இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தில் இந்தியாவுடைய ஓட்டை இந்தியாவிலே அவர் படுகொலை செய்கிறார், மக்களை படுகொலை செய்கிறார்.
ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், மாநில நிர்வாகி அஷ்ரப் அலி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் ஸ்ரீதர், திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் வைரமணி, மாநகர செயலாளர் மதிவாணன் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினர்.
சொல்லுகிற திராவிட அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. தான் ஒருத்தர் கூட உங்க கூட்டணியில் இருக்கிறவங்க ஓட்டு வாங்க முடியல. இன்னும் கேட்டா அங்கெல்லாம் மரக்கா பிஜேபி தான் அதிகாரத்தில். சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தோழர்களே நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த கூட்டணியில என்ன அவர் சேர்றாரா இவர் சேர்றாரா? அவங்க சொல்றார் அமித்ஷா கதவு திறந்தே இருக்குங்கிறார். இன்னொருத்தர் சொல்றார் கதவு மூடிட்டோம் நீங்க வராதீங்க அப்படிங்கிறார். திறந்த கதவு, மூடிய கதவு, தட்டிய கதவுன்னு உங்க கூட்டணி இருக்கு. ஆனா இந்தியா கூட்டணி பூரா கலைஞ்சிருச்சுன்னு ஊடகங்களோட உதவியை பொய் பிரச்சாரத்தை கோயல் இருக்காரு. தலைவர்களை வைத்துக் கொண்டு இந்த கூட்டணி நம்பவில்லை, மக்களை நம்பிக்கொண்டிருக்கிற கூட்டணி. மக்களுடைய அவதியை அன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா தாய்மார்களுக்கு தெரியும், பெண்களுக்கு தெரியும், எல்லாவற்றிலும் ஏமாற்று வேலை. சாதாரணமா பெண்களுக்கு இடஒதுக்கீடு நாங்க சட்டத்தை நிறைவேற்றிட்டோம்னாரு. ஏயா செயல்படுத்தலைன்னா எப்ப வரும் தெரியாது. வடிவேலு பாணியில தான் சொல்லணும், வரும் ஆனா வராது, அவ்வளவுதான். இதுதான் மிக முக்கியம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஜனநாயக படுகொலை. எனவேதான் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், மூன்று செய்திகள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தோழர்கள் ஏற்பாடு செய்து பாராட்டத்தகுந்தது. இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே தான் தந்தை பெரியார் திருச்சியை தன்னுடைய தலைநகரமாக கொண்டார்கள். இதிலே நான் கலந்து கொள்வதிலே, உங்களோடு கருத்துக்களை பங்கு பெறுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற.
இந்த நேரத்தில் மூன்றே மூன்று செய்திகளை மக்கள் மத்தியில் நீங்கள் பரப்ப வேண்டும். அதை மட்டும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைத்து நான் விடைபெறுகிறேன். அது மிக மிக முக்கியமாக இந்த அங்கே வந்திருக்கிறவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் நினைச்சா முடியும். நாம் செய்யறது வந்து நீங்கள் உண்மையை எடுத்துக்கொண்ட ஊடகங்களெல்லாம் அவர் வசப்படுத்தி விட்டாங்க. எல்லாம் முதலாளிகளுடைய சேனல் தான் டிவி எல்லாம். அதே மாதிரி பத்திரிகைகள்லாம் முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள் கையில். அதனால் நீங்கள் பத்திரிகையில் வந்துருச்சு, அவர் எழுதுறாரு இவர் எழுதுறாரு, தொலைக்காட்சியில் வந்துருச்சு நம்பாதீங்க. மூன்று விஷயம் என்னன்னா, மூன்று பிம்பங்கள் கிரியேட் பண்ணியிருக்கா, உற்பத்தி பண்ணியிருக்கா, மிகப்பெரிய அளவு காட்டுறான். என்னன்னா, மோடி தான் மீண்டும் வருவார், மோடி தான் மீண்டும் வருவார் அப்படின்னாரு. மீண்டும் வரமாட்டார் மோடி. இப்போ இருக்கிற சூழ்நிலையிலிருந்து மீண்டும் வருவார்னு அவர் சொல்கிறாங்க. நாங்கள் கேட்குறோம் மீண்டும் வருவாரான்னு கேட்குறோம். மீண்டும் வரமாட்டார். ஏன்னா மக்களுடைய உணர்வுகள் அப்படி இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு 37% தான் அவர்கள் ஓட்டு வாங்கி வரல வந்திருக்காங்க. 2% தான் எதிர்கட்சிகள் வாய்ப்பு இருந்தாங்க.
ரெண்டாவது ஜிப்பில் மைக் இருக்குடுங்க. ரெண்டாவது ஜிப்பு, ரெண்டாவது ஜிப்பு.
இன்னைக்கு 4-5% கூடுதலாக இருக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். இந்தியா முழுவதும் அதுதான்.
ம்,
ஏற்கனவே தென்னாடு பூரா கதவு சாத்தியாச்சு, எந்த இடத்துலையும் அவர்கள் வாய்ப்பு கிடையாது.
சீக்கிரம். நியூஸ் 21. ஓகே, க்ளோஸ் பண்ணிடுங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க.
வடகிழக்கே போக முடியாது. அதே மாதிரி வடக்கே அங்கே காஷ்மீருக்கு தேர்தல் நடத்துவதற்கு அவர்கள் தயாராக இல்லை.
ஏய்.
எப்போ எப்போன்னு கோர்ட்டில் கேட்குறாங்க உச்சநீதிமன்றத்தில். நடக்கும், நடக்காது, அவ்வளோதான், தவிர வேற ஒன்று அதுவும் பதில். ஆகவே தான் நண்பர்களே, மூன்று விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, மீண்டும் இந்த தேர்தலுக்கு பிறகு அமைதியாக உலகத்தையே அதிர வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கூட்டணி தான் வெல்லப்போகிறது. மீண்டும் ஆட்சியை அமைக்க முடிகிறது ரொம்ப மகிழ்ச்சியானது தான். ஆனால் அந்த ஒரே ஒரு மந்திரி மோடி கிட்ட போய் விருந்து பொங்கல் கொடுத்தா மட்டும் போதாது. பொங்கல் கொடுக்குற நேரத்திலேயாவது கொஞ்சம் நீங்கள் பணம் கொடுங்க, எங்கள் மக்களுக்கு அவசியப்படுறாங்கன்னு என்னைக்காவது வாயை திறந்து கேட்டு இவர் நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த பதவிக்கு அவர் தகுதி உள்ளவர். அதனால செய்யாதனால அவர் அந்த பதவிக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாரு. இது ஜாதியை வைத்ததல்ல, அவர் திறமையை வைத்தது, அவருடைய செயலின்மையை வைத்துக் கொண்டது. செயலின்மை உடையவர்கள் எங்கே இருந்தாலும் அதை சுட்டி காட்டுகிற நேரத்துல அதுல ஜாதியை கொண்டு வந்து போட வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப ஜாதி கலவரத்தை உண்டாக்குறாங்களா? உடனே அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க? பாலு என்ன ஜாதின்னு ஆரம்பிப்பாங்களா? மிக முக்கியம். ஆகவே தான் இந்த ஜாதி கலவரம் செய்வதற்கு அடையாளப்படுத்துகிறார்னு சொல்லும்போது இவளை அடையாளம் காணணும். அதுதான் மிக முக்கியம். தமிழ்நாட்டில் உரிமை கேட்கும் போது ஜாதி கிடையாது. அதுதான் ஜனநாயகத்தை ரொம்ப தெளிவாகவே அவர் என்ன சொல்றாரு, அவர் தகுதியற்றவர் அந்த அமைச்சராயிருக்க. ஏன் தகுதியற்றவர்? பேச வேண்டிய நேரத்தில், வாதாட வேண்டிய நேரத்தில், பணம் பெற்று தர வேண்டிய நேரத்தில் அவர் தன்னுடைய கடமையை செய்யவில்லை. அதை சொல்லுகிற ஒருவர் மீது குறுக்க குறுக்க விட்டு சொல்ல விடாம கூட கடைசி நேரத்தில் தான் தான் செய்யல. அவர்கள் எதிர்கட்சியாக அதை செய்கிறார்கள்னா இவர் சும்மா இருந்திருக்கணும். அதையும் செய்கிறார் சொன்னபோதுதான் அவர் சொன்னாரே தவிர அவர் ஜாதியை வைத்து சொல்லலை. இது சமூக நீதியை பொறுத்த அல்ல. உடனே அதுக்கு நேரடியாக பதில் சொல்லி இல்லை நாங்கள் இப்படியெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்ல முடியாதவர்கள் ஜாதி என்ற ஒரு இதுக்குள்ள போய் பூந்து விட்டுப்பாங்க. இதுதான் RSS உடைய வித்தை, இதுதான் மோடி வித்தை, இதுதான் பிஜேபியுடைய வித்தை. கேட்டா திசை திருப்பி வேற பக்கம் திசை திருப்புவாங்க, திரும்புவாதம் பண்ணுவாங்க. அதுக்கு அடையாளம் தான் இது. அவர் கேட்டதுல ஒன்றும் இல்லை, இதுல ஒன்றும் ஜாதி பிரச்சனையே கிடையாது. இன்னும் கேட்டா அதை விட ரொம்ப கொடுமையான அளவிற்கு மற்றவர்களை நடத்தி இருக்கிறார்களே, அப்போதெல்லாம் இவர் ஜாதியை சொன்னார்களா, ஜாதியை மற்றவர் சுட்டி காட்டினார்களா எண்ணி பார்க்கிறோம்.
தமிழகத்துல இரண்டு கட்சிகள் மட்டும் இன்னும் எந்த கூட்டணியும் சேரல, பாமகவும் தேமுதிகவும். அவங்களுக்கு நீங்க என்னங்க சொல்ல வர்றீங்க?
ஏலம் போடுற அரசியலை கொஞ்சம் மாற்றிங்கன்னு சொல்லுங்க.
எப்படி எந்த பக்கம்?